என்ன? அந்த மரத்தின் கீழே நடந்தது எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தும்மா. மரத்தோப்பு பகுதியில் மரத்தம்மா என்று எல்லோரும் அழைக்கும் பெரிய பழமரம் இருந்தது. ஒரு குட்டி ஆமை தினமும் மரத்தடியில் சென்று ஓய்வு எடுக்கும். ஒரு நாள் மரத்தம்மாவின் கிளைகளில் பறவைகள் கூட்டம் ஒன்று பறந்து வந்து பச்சை பழங்களை கொத்தி கொத்தி சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அதை பார்த்த குட்டி ஆமைக்குள் ஒரு ஆசை, நானும் ஒரு முறை அந்த பழத்தை சாப்பிட்டு பார்க்கணும் என்று. ஆனால் ஆமை மரத்தில் ஏற முடியாது, பறவைகளைப் போல பறக்கவும் முடியாது. அதனால் தினமும் மரத்தம்மா கீழே சுற்றி ஏதாவது ஒரு பழம் விழுமோ என்று காத்திருந்தது. ஒரு பழமும் விழவில்லை. ஆமை மனசு வருத்தப்பட்டது. எனக்கு ஒருபோது இந்த பழம் சாப்பிட வாய்ப்பு கிடைக்கப் போவதில்லை என்று. அப்போது மரத்தம்மா கிளைகளை ஆட்டி கேட்டது, குட்டியே, நீ ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறாய் என்று. ஆமை, எனக்கு உங்க பழம் சுவைகணும் போல் இருக்கு. ஆனால் என்னால மரம் ஏற முடியாது, பறக்கவும் முடியாது. என்ன செய்து பார்த்தாலும் கிடைக்கப் போறதில்லை. மரத்தம்மா சிரித்தபடி சொன்னது, செல்லம், உனக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். பொறுமையா காத்திருப்பவர்களுக்கு கிடைப்பது பழம் மட்டும் இல்ல, அதிர்ச்சியே தரும் சந்தோஷம். ஆமை குழம்பிப் போனது. ஆனால் மரத்தம்மாவின் வார்த்தையில் ஏதோ மந்திரம் இருந்தது போல. அது தினமும் வந்தது, சுத்தி பார்த்தது, பழம் விழாதா என்று காத்திருந்தது. அது கைவிடவில்லை. இப்படி பல நாட்கள் கடந்து ஒரு காலை மரத்தம்மா அடியில் ஒரு பெரிய பழுத்த மஞ்சள் நிறம் பழம் கிடந்தது. ஆமை மகிழ்ச்சியோடு அப்படியே சாப்பிட்டுச்சு. அது அத்தனை சுவை. அடடா, நான் நினைச்சதை விட இது இன்னும் சுவையா இருக்கு என்று ஆமை ஆச்சரியப்பட்டு சொன்னது. அப்போது மரத்தம்மா மெதுவாக கூறியது, அது பச்சை பழம் கிடையாது, நீ காத்திருந்ததால் அது இனிய பழமானது. நீ உன் பொறுமையால் பெற்ற பரிசு இது. அந்த ஆமை நம்பிக்கை, முயற்சி, பொறுமை இவை அனைத்தும் இனிய வெற்றி என்று புரிந்து கொண்டது.